அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாத முதல் நாள் மற்றும் வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை சஷ்டி, இந்த மூன்றும் ஒன்று சேர்கின்ற இந்த அற்புதமான நன்னாளில் நாம் வீட்டில் ஒரு மூன்று விதமான விசேஷ பொருட்களை வாங்கி வைத்து அற்புதமான தீபங்களை ஏற்றி வழிபடுவதனால் நாம் வாழ்வில் செல்வ செழிப்போடும் பண பாக்கியத்தோடும் ஐஸ்வர்யத்தோடும் இருக்க வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது பற்றியும் அதனுடைய பலன்கள் பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். மார்கழி மாத சிறப்புகள் என்ன அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மூன்று பொருட்கள் என்னென்னன்றது பார்ப்போம். அதனுடைய சேர்த்து நம்ம வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது பற்றியும் அதனுடைய பலன்கள் பற்றியும் நாம் ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல மார்கழி மாத சிறப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புண்டு. அதிலும் உயர்வான மாதமாக கருதப்படுவது இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்தை நாம் இறை வழிபாட்டிற்கே உரிய ஒரு மாதமாகவே சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்குள் நம்மை அழைத்து செல்லும் மாதமாக இருப்பதனால் இந்த மாதத்தை நாம் இறை வழிபாட்டிற்கே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் கீதை உபவாசங்களில் மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று ரொம்ப அழகாக உபதேசித்திருக்கிறார். இப்ப இந்த நேரத்துல உயிர்ப்பில்லாத மாதமாகவும் இதை சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்றதும் ரொம்ப சிறப்பாக அழைக்கப்படுகிறது. உயிர்ப்பில்லாத மாதம் என்பதனால் இந்த மார்கழி மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மற்றும் நிலத்தில் விதை விதைப்பது போன்ற நிகழ்ச்சிகள் இல்லாமல் இருக்கிறது. இந்த நாள், இந்த மாதம் வந்து நாம் ஆத்மாவை எழுப்பக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதத்தில் தான் திருப்பாவை, திருவெண்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை நாம் பாடுவதினால் நம் ஆத்மாவை எழுப்பக்கூடிய ஒரு உணர்ச்சியாக இந்த பாடல்கள் இருக்கும்ன்றது ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் நாம் ஆரோக்கியம் நிறைந்த மாதமாக கூட இருக்கிறது. ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் தான் பூமியின் அடியில் ஓசோன் படலம் இருக்கும். இதனால இந்த மாதம் வந்து நம் காலையில எழுந்து குளிச்சு முழிச்சிட்டு கோலம் இடுவதும், அது மட்டும் இல்லாம ஆண்கள் பஜனை செய்வதும் ஒரு செயலை செய்யறதுனால நம்ம உடம்பு வந்து ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்தில் தான் சூரிய பகவான் குரு பகவானில் சஞ்சரிக்கும் போது இந்த தேவர்களுக்கு அதிகாலை பொழுதாக இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. அதோடு சேர்த்து பிரம்ம முகூர்த்த காலமாகவும் இந்த மார்கழி மாதம் விளங்குகிறது. மனிதர்களுக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாள் இந்த மார்கழி மாதமாக இருக்கிறது.
எவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த மாதத்தில் பெண்களான நாமல் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வண்ண வண்ண கோலங்கள் போட வேண்டும். மார்கழி என்றாலே பெண்கள் கோலமிடுவது, ஆண்கள் பஜனை செய்வதுன்றது ரொம்ப விசேஷமாக முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். அதனால நம்ம அந்த செயல்களை செய்து நம் வாழ்வில் ஒரு செல்வத்தை நிறைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. ஒரு சிலர் வந்து இந்த மாதத்தை பீடை மாதம் அப்படின்றது சொல்லுவாங்க. அது மிகவும் தவறு. இந்த மாதத்தை பீடுடை மாதம் அப்படின்றது அழைக்கப்படுகிறது. பீடுடை என்றால் செல்வம். செல்வம் நிறைந்த மாதமாக இருப்பதனால் இந்த மாதத்தில் அதிகாலை எழுந்து நாம் தீபம் ஏற்றி வழிபடுவதனால் நம் வாழ்க்கை செல்வம் நிறைந்ததாகவே இருக்கும்ன்றது ரொம்ப அழகாக முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். அதனால இந்த மாதத்தில் பெண்களான நாமல் அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நாம் தீபம் ஏற்றி வழிபடுவதனால் மார்கழி முப்பது நாளில் ஒரே ஒரு நாள் நீங்க தீபம் ஏற்றி வழிபட்டாலும் ஒரு வருடத்தில் தீபம் ஏற்ற பலனை பெற முடியும்ன்றது அழகாக நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகாலை என்கிற பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து எவர் ஒருவர் இறைவனை பிரார்த்திக்கிறாரோ அவர்கள் வேண்டுதல் நினைத்தது நினைத்தபடி கட்டாயம் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் எவர் ஒருவர் மந்திர ஜபம் செய்கிறார்களோ அவர்கள் ஒரு கோடி முறை ஜபம் செய்ததற்கு சமம்ன்றது அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வளவு அற்புதங்களும் சிறப்புகளும் நிறைந்த இந்த மாதமாக இருப்பதனால் அதனால்தான் கிருஷ்ணர் மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன்றது அழகாக உபதேசித்திருக்கிறார். இந்த மாதத்தில் நிறைய அன்னதானங்களை செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நீங்க அன்னதானங்கள் செய்றீங்களோ அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இந்த மார்கழி இத்தனை நாள் நீங்க செய்த அன்னதானத்தை விட இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்கின்ற அன்னதானம் ஒரு வருடத்திற்கு செய்த பலனை தரக்கூடியது. இப்ப இந்த மார்கழி மாத சிறப்புகள் என்னென்ன அப்படின்றது நம்ம அழகாக தெரிஞ்சுக்கொண்டோம். இப்ப அடுத்தது இந்த மார்கழி முதல் நாள்ல நம் வீட்டுல ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருட்களை வாங்கி வைக்கிறதுனால் நாம் எப்போதும் செல்வம் நிறைந்ததாக இருக்க முடியும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றது பார்ப்போம். முதல் பொருள் உப்பு. உப்பு இந்த ஞாயிற்றுக்கிழமையில மார்கழி மாதம் சேர்ந்து வந்ததுனால மகாலட்சுமிக்கே உரிய மாதம் மார்கழி மாதம். அதனால அந்த அற்புதம் நிறைந்த இந்த மாதத்துல முதல் முதல் பொருள் நம்ம உப்பு வாங்கி வைக்கிறதுனால நம் வீட்டில் செல்வத்துக்கு குறைவிருக்காது, பண தடைன்றது இருக்காதுன்றது ரொம்ப அழகாக நம்பப்படுகிறது. அதனால அந்த உப்பு வாங்கி நம்ம வீட்டுல வைக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த உப்பு கொண்டு ஒரு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் எவ்வாறு ஏற்றுறதுன்றது நான் ஒரு விளக்கத்தோடு கொடுக்குறேன். அடுத்தது இரண்டாவது பொருள். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா கோதுமை. கோதுமைன்னு ஏன் சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, ஏன் இந்த நேரத்துல கோதுமை வாங்கி வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து பிறக்கின்ற இந்த மார்கழி மாதம் சூரிய பகவானுக்கே உரிய ஒரு மாதமாக இருக்கும். அதனாலதான் சூரிய பகவான் மகாவிஷ்ணு அவதாரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்துல சூரிய பகவானுக்கு பிடிச்ச ஒரு பொருள் கோதுமை. தானியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கோதுமை. இந்த கோதுமை அவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து நம் தீபம் ஏற்றி வழிபடுவதனால் நம் வீட்டில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் போயிடும். அது மட்டும் இல்லாம நம்ம ரொம்ப நாளா நினைச்சு நம்மளுக்கு கிடைக்காத கவர்மெண்ட் வேலையும் நம்மளுக்கு கிடைக்கும். வேலைக்கு எதிர்பார்த்திருவங்களுக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபட்டால் அவங்க நினைத்த வேலை நினைத்த கம்பெனில கட்டாயம் கிடைக்கும். அதுவும் மார்கழி முதல் நாள்ல எந்த ஒரு வேண்டுதல் செய்தாலும் அது முழு பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. அதனால அந்த தீபத்தை நம்ம ஏற்றி சூரிய பகவானுடைய ஆசையை நம்ம பெறலாம். அதுக்கப்புறம் என்ன மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தீபத்துக்கு உரிய ஒரு பொருள், ஒரு தேவைப்படுகின்ற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய் தான். நெய் வாங்கி நம்ம வைத்தா கூட இந்த மார்கழி முதல் நாள்ல நெய் வாங்கி நம்ம வைக்கிறதுனா அம்மாவுடைய அம்சமாக கருதப்படும் இந்த நெய்யை நாம் பசு நெய்யை வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குமா, என்னால் நெய் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லுங்க. இன்னும் ஒரு எளிமையான பொருளை வாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். மகாலட்சுமியோட அம்சம் கொண்ட இந்த பச்சை கற்பூரத்தை நம் வீட்டில் வாங்கி வைத்தால் கூட நம்மளுக்கு ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் நம்மளுக்கு அற்புதமாக கிடைக்கும். இப்ப இந்த மூன்று பொருட்கள் வாங்கி வைத்தால் நம்மளுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த நேரத்துல நம்ம ஒரு தீப வழிபாடு செய்யணும்ன்றது நான் சொல்லியிருந்தேன். அந்த தீப வழிபாடு நம்ம எவ்வ எந்த முறையில செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், என்னென்ன மந்திரங்களை ஜபித்து நம்ம செய்யணும்ன்றது நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த பொருட்கள் தான் இப்போ எப்படி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ மார்கழி முதல் நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால ஞாயிற்றுக்கிழமை காலையில இந்த பொருட்களை வாங்கிடுங்க. என்னென்ன வாங்கணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதல் பொருள் உப்பு, இரண்டாவது பொருள் கோதுமை, மூன்றாவது பொருள் வந்து நெய், அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம். இந்த பொருட்கள் வாங்கிக்கோங்க. இப்போ நீங்க காலையில வாங்கிட்டு மாலையில ஆறு மணிக்கு இந்த வழிபாடு செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டுல வாங்கிட்டு வந்த உப்பு கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுல ஒரு அகல் வைத்து சுத்தி பூக்கள் வச்சிடுங்க. வச்சு மகாலட்சுமி தாயை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு நீங்க இந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்களுக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் மகாலட்சுமியை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு அந்த வழிபாடுகளை செய்யுங்க. இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்றது நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், இப்போ சொல்றேன். அடுத்தது இரண்டாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கோதுமை. கோதுமை ஆஹ் நம்மளுக்கு சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நெய்வேத்தியமா இருக்கும். அதனால நம்ம கோதுமை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தட்டுல வச்சு இந்த தீபம் ஏற்றணும். கோதுமை தீபம் ஏற்றுறதுனால நம்மளுக்கு அதீத பலன் கிடைக்கும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம நினைத்த வேலை நினைத்த கம்பெனில கட்டாயம் கிடைக்கும். அதனால அந்த கோதுமை தீபம் ஏற்றுங்க. இப்ப மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரங்கள் ஏற்றி பாருங்க, கட்டாயம் அது நடக்கும். அடுத்தது மூன்றாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நெய். இந்த நெய் ஊற்றி அந்த தீபத்தை நம்ம ஏற்றிடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அந்த தீபத்துல ஏற்றி நம்ம வழிபடுவதனால நம்ம வீட்டுல ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் கிடைக்கும். இப்போ வாங்க அந்த தீபத்தை நம்ம ஏற்றிடலாம்.
இந்த தீபத்தை ஏற்றிட்டு உங்க கஷ்டங்களை எல்லாம் மகாலட்சுமி தாய்க்கு சொல்லிடுங்க. சொல்லிட்டு இப்போ அம்மாவுக்கே உரிய ஒரு மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் கலீம் ஜம் கமலதாரணியே லக்ஷ்மியே ஸ்வாகா. இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை அப்படின்னா நூத்தி எட்டு முறை நீங்க பாராயணம் செய்யுங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு நன்மை நடக்கும், ஒரு அதிசயங்கள் நிகழும். அடுத்தது இரண்டாவது கோதுமை தீபம். கோதுமை தீபத்துக்கு உண்டான மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீலமாய் வாழ சீரருள் புரியும் நாளம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுகந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் எல்லாம் களைவாய் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு முறை சொல்லி பாராயணம் செய்யுங்க. இப்படி செய்து வழிபடுவதனால உங்க வீட்டுல நீங்க எந்த வேலை கிடைச்சாலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பேர், புகழ், செல்வம், கல்வி, மகிழ்ச்சி, சந்தோஷம், எல்லா செல்வங்களும் சூரிய பகவானை நம்ம வணங்கினா கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மாதத்தில் இந்த மார்கழி மாதத்தில் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் செய்யறதுனால நம்மளுக்கு அதீத பலன் கிடைக்கும். இப்ப இந்த மார்கழி முதல் நாள் வந்திருக்கிறதுனால இந்த மூன்று பொருட்கள் வீட்டில் வாங்கி வைத்தாலே நம்மளுக்கு அதிக பலன் கிடைக்கும். அதோடு இந்த சேர்த்து இந்த தீபம் ஏற்றி வழிபட்டாலும் நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால இந்த அற்புதமான நாளை தவற விடாம இந்த வழிபாடுகளை செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க. எந்த அளவுக்கு நீங்க கோதுமை தீபம் ஏற்றி வழிபட்டு சூரிய நாராயணன் வணங்குறீங்களோ அவ்வளவும் ஒரு வீட்டுல ஒரு அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். நம் வீட்டில் இருக்கும் எதிர்வினை சக்திகள் எல்லாம் விலகி நன்மை உண்டாகும். எப்போதும் செல்வ செழிப்போடு சந்தோஷமாகவும் கண் திருஷ்டி இல்லாம ஒரு பேரும் புகழோடு நம் இருக்க இந்த அற்புதமான மார்கழி மாசத்துல இந்த அற்புதமான பொருளை வாங்கி இந்த தீபம் ஏற்றி வழிபடுவதனால சகல ஐஸ்வர்யங்களும் நன்மைகளும் கிடைத்து எப்போதும் சந்தோஷமா இருக்க இறைவனை நான் முழு அன்போடு நான் வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.